Hello, yes, I'm Surya. Call from Bombay please. Hello, I'm Surya. Fine, thank you. நானா பாம்பேக்கா? தீந்துது. இங்க எவ்வளவு வேலை இருக்கு, அதை விட்டுட்டு வர சொல்றீங்களா? ஓகே வினோத், வச்சுட்டுமா? Okay okay, thank you, bye.
மச்சி, போன காரியம் என்னடாச்சு?
போடா, லலிதா லேட்டா சட்டை கூட போட மாட்டேங்கா. எவ்வளவு வினோத்தா போன்ல சிரிச்சு பேசிட்டு இருக்கா. எப்ப வெளியே போனா என்கிட்ட சொல்லிட்டு போவா, இப்ப சொல்ல மூலம் போயிட்டு இருக்கடா.
மச்சி, பொண்ணுங்களே அப்படித்தான்டா, நனைஞ்ச பஞ்சு மாதிரி ஒட்டி ஒடுங்கி போயிடுவாங்க. எந்த பொண்ணுமே தன் மனசுல இருக்கிறத வெளியே சொல்ல மாட்டாங்க. அதான் அவங்க கேரக்டர்.
டேய், மத்த பொண்ணை பத்தி என்கிட்ட பேசாத, என் சூப்பர் ஸ்டார் சூர்யா பத்தி மட்டும் பேசு.
ஓ சூப்பர் ஸ்டார் சூர்யா கூடிய சீக்கிரம் விழ போறா. அதோட ரியாக்ஷன் தான் அவ வரப்பா போறது. வச்சு பொண்ணுங்க வரப்பா போனாலே சீக்கிரம் விழ போறாங்கன்னு அர்த்தம்.